தொழிற் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். வருகின்ற 27/12/2023 அன்று தமிழ்நாடு முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் நம் தொழில்துறையினர் நமது ஜீவாதார பிரச்சனையான மின்கட்டண உயர்வை திரும்பப் பெற வேண்டும் என்று வலியுறுத்தி தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற தமிழ்நாடு தொழில்துறை மின் கூட்டமைப்பின் சார்பிலே நமது மாபெரும் இயக்கமான மனித சங்கிலி இயக்கத்தை நடத்தியிருக்கின்றோம். இந்த இயக்கம் வெற்றி பெற வேண்டும். இந்த இயக்கம் என்பது ஏதோ தொழில் சார்ந்திருக்கின்ற தொழில் முனைவோர்கள் நாம் மட்டுமில்லை, நம் தொழிற்சாலையில் பணியாற்றுகின்ற தொழிலாளர்களையும் பங்கெடுக்க செய்ய வேண்டும். காரணம், நாம் பாதித்தோமானால் நம் தொழிலாளர்கள் பாதிப்பார்கள். 1 கோடி தொழிலாளர்களுக்கு வேலை இழப்புக்கு காரணமாக அமையும். அப்படி இருக்கின்ற ஒரு சூழ்நிலையில் தமிழக முதல்வரின் கவனத்தை ஈர்க்க மனப்பூர்வமாக நீங்கள் தொழிற்சாலையிலே அன்றைய தினம் மதியம் கோவையில் நடக்கின்ற இந்த மாபெரும் மனித சங்கிலி என்பது காந்திபுரம் மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து தொடங்குகிறது. இந்த மனித சங்கிலி இயக்கத்திலே நமது கோவையில் இருக்கின்ற அனைத்து தொழில்துறையினரும் நான் மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன், உங்களுடைய தொழிற்சாலையை மதியம் 1 மணிக்கு மேல் லீவு கொடுத்து நம் தொழிலாளிகளை முழுமையாக பங்கெடுக்க செய்யுங்கள். ஏனென்றால் சின்ன சிறு சங்கங்கள் கூட தங்கள் உரிமைகளை பெற்று எடுப்பதற்காக ஒன்றிணைந்து குரல் கொடுத்து சாதிக்கின்றார்கள். ஆனால் 1 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு வழங்குகின்ற நமது தொழில் கூட்டமைப்பு என்பது மிக பெரும் அளவில் பின்தங்கிய நிலையிலே இருக்கின்றோம். ஏனென்றால் 430% நிலை கட்டணம் என்பது நம் வாழ்வாதாரத்தை சூறையாடி கொண்டிருக்கின்றது. மேற்கூரையில் அமைக்கின்ற சோலாருக்கான மின்கட்டணம் என்பது நம்மை திகைக்க வைத்துக் கொண்டிருக்கின்றது. அரசு ஆணையிட்டும் 3A1 டேரிப்பிலே 12 கிலோவாட்டுக்கால் மின் இணைப்பு வழங்கச் சொல்லி 1.5 மாதங்கள் கடந்துவிட்ட சூழ்நிலையில் அதை நிறைவேற்றாமல் மின்சார வாரியம் தடுத்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு தொழில்துறை முன்னோர் கூட்டமைப்பு நடத்துகின்ற இந்த மனித சங்கிலி இயக்கத்துக்கு கோவையில் இருக்கின்ற தொழில் அமைப்புகள், தொழில்துறையினர் தங்கள் தொழிலாளர்களுடன் மதியம் 2 மணி அளவில் காந்திபுரம் மத்திய பேருந்து நிலையத்துக்கு உண்மையான இந்த தொழிலுக்கு வந்தனம் செய்பவர்கள், தொழிலை மதிப்பவர்கள், இந்த தொழிலுக்கு ஒரு பாதுகாப்பு வேண்டும் நினைக்கின்ற அனைத்து தொழில் முனைவர்களும் நீங்கள் வர வேண்டும் என்று நான் உங்களை பணிவுடன் உங்களை கேட்டுக்கிறேன். நானும் உங்களில் ஒருவனாக இருந்து ஜேம்ஸ், இந்த தமிழ்நாடு தொழில்துறை மின்னுவோர் கூட்டமைப்புடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் உங்கள் அனைவரையும் அழைக்கிறேன். நீங்கள் வாருங்கள். ஏனென்றால் தமிழ்நாட்டில் இருக்கின்ற அனைத்து அரசியல் கட்சிகளும் பல்வேறு இயக்கங்கள் நம் நியாயமான கோரிக்கைக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கின்றார்கள். இதை தமிழக முதல்வரின் கவனத்துக்கு கொண்டு போக வேண்டிய கடமை. நம்ம பலத்தை காட்ட வேண்டும், நம்ம சக்தியை காட்ட வேண்டும், ஒன்றிணைந்து நிற்க வேண்டும். வாருங்கள், வாருங்கள், வாருங்கள் என்று உங்களை இருகரம் கூப்பி வரவேற்கிறேன். அனைவரும் முழுமையாக பங்கெடுக்க வேண்டும் என்பதே என் பணிவான வேண்டுகோளை உங்கள் முன் வைக்கிறேன். நன்றி.